Welcome to Maruthi's kitchen. இன்றைக்கி நம்ம பாலாடையை வச்சு எப்படி நெய் காய்ச்சலான்னு பார்க்கலாம். அதுக்காக பாலில் இருந்து பால் காய்ச்சின பிறகு வர்ற ஆடையை எடுத்து சேகரித்து வச்சுருக்கோம். இதை எல்லாத்தையும் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஐஸ் கியூப் சேர்த்துக்கோங்க. ஐஸ் கியூப் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்ச வாட்டர் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே பல்ஸ் மோடில் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி நம்ம ஓட்டுனோன்னா நமக்கு பட்டர் வந்து மேலேயே வந்துடும். வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சோன்னா வெண்ணெயெல்லாம் மேலாக்க அப்படியே மிதக்குது, தண்ணி கீழே நின்றுக்கும். இதை அப்படியே உருட்டி தனியாக ஒரு தண்ணியில் போட்டுக்கலாம். இது போல் நமக்கு பட்டர் கிடச்சிருக்கு. இந்த பட்டர் அப்படியே நல்லா ஃப்ரிட்ஜ் வாட்டரில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி இது போல் உருட்டி கழுவி எடுத்துக்கலாம். இந்த பட்டரை அப்படியே எடுத்துட்டு நெய் காய்ச்சுற சட்டியில் போட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சிக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. காய்ச்சணும்னா நுரை வரும். நுரையெல்லாம் வந்து அடங்கின பிறகு இது போல் நெய் மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்சு உப்பு, முருங்கை இலை, அவ்வளோதான். முருங்கை இலை போடும்போது இது மாதிரி வெடி சத்தம் வரணும், வெடிக்கணும். அப்போ தான் நெய் காய்ச்சிருச்சுன்னு பதம் அர்த்தம். பாருங்க, அவ்வளோதாங்க, நம்மளோட நெய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெய் காய்ச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு maruthi's kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.